Hello all, welcome to Ulaga Nayam. Tamil சினிமாவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறவரா இருந்தால், தமிழ் சினிமாவை சோசியல் மீடியாவிலையாச்சும் ஃபாலோ பண்ணுறவரா இருந்தால், சில கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. என்னன்னா, இது ஒரு மாஸ் படம், மரண மாஸ் படம், சூப்பர் மாஸ் படம், வேற லெவல் மாஸ் படம், கிட்ட கூட வர முடியாது, அப்படி இப்படின்னு ஒரு ஹைப்ல போயிட்டு இருக்கோம் சில படங்கள். ஆனால் அதே படத்தை மசாலா படம், குப்பை படம் அப்படின்ட்டு கடந்து போற ஒரு குரூப்பும் இருக்கு. எவ்வளவோ கிரிஞ்சு மசாலா படம் வந்தாலும் மாஸ் படம் வந்தாலும் சில மாஸ் சீன்ஸ்லாம் சூப்பர்ல பயங்கரமா வச்சிருக்காங்க டேரக்டர், பயங்கரமா ஆக்ட் பண்ணிருக்காருல அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி சீன்ஸை வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி இந்த ஷோல கொடுக்கலான்னு எங்க ஐடியா. இது எந்த ஆர்டர்லையும் இல்லை, எந்த ஆக்டருக்கு சப்போர்ட்டிவாகவும் இல்லை. நாங்கள் வந்து ரசித்த சில சீன்ஸை வந்து சொல்லலான்னு இருக்கோம். அதை பார்ப்போம் இப்போ. ஸோ நம்பர் 1, காக்க காக்க. அப்போ வந்து சூர்யா வந்து பெரிய மாஸ் ஹீரோவா அறியப்படாத ஒரு டைம். கௌதம் மேனனும் ஒரு படம் முடிச்சிருந்தாரு நினைக்கிறேன், அதுவும் ஒரு காதல் படம் முடிச்சிருந்தாரு. ஸோ ஒரு போலீஸ் மூவி. ஸோ அதில் வந்து ஒரு சீன் வந்து ஒரு ஈவ்டீசிங் கேஸுக்காக ஆசிட் ஊற்ற போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து ஜோதிகாட்ட சொல்லி, அந்த ஜோதிகா வந்து நம்ம சூர்யா கிட்ட வந்து கால் பண்ணி சூர்யா வருவார் அந்த சீனுக்கு. ஸோ அங்கேருந்து அந்த சீன் ஆரம்பிக்கும். ஸோ அவங்க வந்து சரிம்மா நீ வா என் கூட அவங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த சீன் போனோடனே சூர்யா வந்து ஜீப்புள்ள வந்துட்டு அந்த பொண்ணை மட்டும் தனியாக இருப்பார், நீ போமா அப்படின்னு. அந்த பொண்ணு கொஞ்சம் பயந்துட்டே போகும். ஸோ யூஸ்வலி நம்ம என்ன நினைப்போம், இது வந்து உள்ளே போய் அவர் மிரட்டுவார் கிரட்டுவார் ஏதோ நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சீனை வந்து அவர் கேஷுவலாக ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுவார். ஜோதிகா பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து சூர்யா போய் பார்த்துட்டு அப்படியே போவாங்க. அப்போ வந்து அந்த பையன் வந்து ஏதோ பேசிட்டு ஆசிட் ஊற்ற ட்ரை பண்ணுவான். கரெக்டாக அந்த ஆசிடை வந்து ஊற்றும் போது அந்த பொண்ணை ஒதுக்கிட்டு சூர்யா என்ட்ரு ஆவார். அந்த சீன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ மூஞ்சில் ஆசிட் அடிக்கும் போது நம்ம மூஞ்சிலே ஆசிட் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீனை வந்து நல்லாவே ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பார் கௌதம். அதில் வந்து ஒரு ஒரு மலைக்கு போகிற ஒரு சாமி கூட சாமி அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் ஆட் பண்ணி, ஸோ அந்த சீன் வந்து இப்போ பார்த்தா கூட சரி சூப்பராக எழுதிருக்காங்கல்ல அப்படின்னு தோணும். ஸோ அதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சீனாக வைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த சீன்னா லைக் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சண்டே கோழி. சண்டே கோழியில் அப்போ விஷாலுக்கு வந்து அதுவும் ரெண்டாவது படம் மூணாவது படம் நினைக்கிறேன். லிங்குசாமி வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபார்மில் வந்துட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி ரன் எடுத்திருந்தார். ரன்லையும் வந்து அந்த கேட் போடுற சீன் ஒரு மாஸ் சீனாக இருக்கும் மாதவனுக்கு.
But Sandakozhi is totally ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பையன் ஏதோ சண்டை போடுறான், ஏதோ பண்ணுறான், ஒரு வில்லனோட சண்டை. நம்ம வந்து ஒரு கிரிஞ்சு மூவியாக சரி ஓகே இனிமேல் வில்லனுக்கு இவனுக்கும் வந்து ஒரு ஃபைட் இருக்கும், அந்த இவன் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருப்பான், அந்த ஃப்ரெண்டு வீட்டை மிரட்டி இவனை இது பண்ணுவாங்க, ஹீரோ வந்து ஓவர் ஃபைட் பண்ணி ஏதோ பண்ணுவார் கிண்ணுவார் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஹீரோ வந்து வில்லனை நல்லா அடிச்சுட்டு காசியை அடிச்சுட்டு அவர் வந்து மதுரைக்கு போயிடுவார். இந்த காசி வந்து அடி வாங்கிட்டு இப்போ வந்து மதுரைக்கு வந்து ஒரு ரவுடி கான்டாக்ட் கால் பண்றாரு, காசியோட ஆள். அந்த சீனை இப்போ பார்த்தா கூட அந்த அவர் வந்து என்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு நான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கால் பண்ணேன், அந்த பையனை தூக்கி வந்து போட்டுட்டுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து அந்த எலிவேஷன் ஆஃப் the scene, இப்போ வந்து வல்லவனுக்கு வல்லவனாக இருந்தாதான் அந்த சீன் எப்போதுமே ஹீரோக்கும் ஒரு வில்லனுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். அந்த சீனை வந்து கரெக்டாக கேப்சர் பண்ணி லிங்குசாமி கொண்டு வந்துருப்பாரு. இன்ன முடிய அது பல இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கு அந்த சீனை. அதனால அந்த சீனை வந்து நாங்கள் வந்து we say it as another favourable mass scene in Tamil movies. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து மாஸ் ஆக்டர்ஸ், கிளாஸ் ஆக்டர் பேர் வாங்கினவங்க. இவங்களுக்குலாம் மூவி எடுக்கணும்னாலே நீங்க ஒரு மாஸ் டேரக்டரா இருக்கும். நிறைய தமிழ் டேரக்டர்ஸ்க்கு மாஸ் டேரக்டர்ஸ்னு பேர் குத்தியே வச்சிருக்காங்க. இவங்களுக்குலாம் கிளாஸ் மூவி எடுக்க தெரியாது. கிளாஸ் மூவினா என்ன, மாஸ் மூவினாங்கிறது டிஃப்ரெண்ட் டாபிக், அது இன்னொரு நாள் பேசுவோம். ஸோ இவங்கெல்லாம் மாஸ் மூவி மட்டும்தான் எடுக்க தெரியும்னு சொல்ற டேரக்டர்ஸ் கஷ்டப்பட்டு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இவங்களுக்கு டெலிவர் பண்ணி அது இவங்க ரசிகர்கள் எதிர்பார்க்குற மாதிரி இவங்க பாடி லாங்குவேஜ்லாம் ஒத்துழைக்கிற மாதிரி இருந்தாதான் அந்த சீன் ஒர்க் அவுட் ஆகும். Okay, let's take example of Kamal எடுத்துக்கலாம். கமல் வந்து மோஸ்ட்லி குணா, அன்பே சிவம் மாதிரி கிளாஸ் மூவிஸ் பண்ணாலும் அப்பப்போ ஒரு மாஸ் மூவிஸ் பண்ற ஆக்டர் தான். இப்போ ரீசெண்டாக வந்து விக்ரம்ல வந்து ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறது வந்து வா கூஸ் பம்ப்ஸ் பயங்கர ஹிட் அந்த படம். இதுக்கு முன்னாடி ஒரு படம் அவர் வந்து பண்ணது வந்து வேட்டையாடு விளையாடு. அதே கௌதம் மேனன், நான் ஒன்றும் கௌதம் மேனன் ஃபேன்லாம் இல்லை. கமல்ஹாசன் சொல்லும்போது அந்த ஒரு சீன் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமல் ரசிகராக இருந்தாலும் காமன் ரசிகராக இருந்தாலும் அந்த வேட்டையாடு விளையாடு ஃபர்ஸ்ட் சீனில் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் சீனில் வந்து அவர் வந்து ராயபுரம் மணிக்கிட்ட போய் என்னடா என் கண்ணை கேட்டியா போல, அதுக்கு ஏதோ 5 லட்ச ரூபா காசு கொடுத்தியா போல, நானே அதுக்கே செலவு பண்ணுறேன், நானே வரேன்ட்டு அவர் கண்ணை அப்படி உருட்டி காட்டுற சீன் வந்து ஆமா அது வந்து ஏதோ அது வந்து கமல் தவிர வேற யாரும் பண்ணா அவர் ஒர்க் அவுட் ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு இந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்கு கொண்டு வந்து ஒரு மாஸ் சீன்ல பொறுத்துறது வந்து அந்த டேரக்டருக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகிறது வந்து பெரிய விஷயம். ஸோ that level நாங்கள் வந்து வேட்டையாடு விளையாடு ப்ளஸ் விக்ரம வந்து பெஸ்ட் மாஸ் சீன்ஸாக வைக்கிறோம். அப்புறம் சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லலைன்னா மாஸ் பற்றி பேசுறதுக்கு அர்த்தம் இல்லை. எவ்வளவோ சீன்ஸ் பண்ணியிருக்காரு. அலெக்ஸ் பாண்டியன்ல வந்து அந்த குழந்தைங்க போய் என் பேரை சொல்லி அவங்க அம்மா வாங்கி சேர்த்து பொத்துங்கிற சீன் ஆரம்பிச்சு பல சீன்ஸ் பண்ணியிருந்தாலும் சில சீன்ஸ் வந்து காமன் ஆடியன்ஸுக்கும் அவருடைய ஆப்போனண்ட்ல இருக்கிற ஆடியன்ஸுக்கும் பிடிச்சதுன்னா பாஷால வந்து ஒரு பெரிய ஆச்சா பூச்சா ஸ்டோரிலாம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை வந்து அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி பல பேர் துவைச்சி எடுத்து காய போட்டு கிழிச்ச கதை தான் அது. ஆனால் பாஷால வந்து அந்த எலிவேஷன் சீன் அவர் அடி வாங்கிட்டு அதுல வந்து நம்ம தேவாசார் வந்து பாஷா பாரு பாஷா பாருன்னு ஒரு பேக்ரவுண்ட் ஒரு சாங் வேற ஒன்று வரும். அந்த சீன் முடிஞ்சு அடுத்த சீன் வரும்போது அந்த தங்கச்சியை கடத்தி வச்சு தங்கச்சியை வந்து நான் வந்து இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன் அவங்க மிரட்டும் போது அந்த transformation of Rajini into from normal auto டிரைவர்லேருந்து அந்த பாஷாவா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிற சீனு, அவர் தம்பியை பார்த்து உள்ளே போன்னு சொல்றது ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கோபமாக பார்த்து சொல்றது, அந்த சீன்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த காலத்துல படம்லாம் 100 டேஸ் கடந்து ஓடும். ஸோ 100th டேல போய் பார்த்தா கூட பாஷா வந்து ஐ மீன் அந்த மேஜிக்கை வந்து ரஜினியாட்டி ரீக்ரியேட் பண்ண முடியல, சுரேஷ் கிருஷ்ணாவாட்டி ரீக்ரியேட் பண்ண முடியல. So that is evergreen in memory. So Rajini படத்துல நிறைய மாஸ் சீன்ஸ் இருக்கு, நிறைய கிரிஞ்சு சீன்ஸும் இருக்கு. பட் டெஃபினெட்லி மாஸை வந்து ஃபர்ஸ்ட் டிஃபைன் பண்ணி அதை ரீடிஃபைன் பண்ணி அதை இன்னமும் வந்து எப்படியாச்சும் அதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுக்கணும்னு நினைக்கிறதுல Rajini is definitely no match for him on that. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி தளபதி. ஸோ விஜயை பொறுத்த முடிய நம்ம வந்து பல மாஸ் சீன்ஸ் பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு ஒரு ட்ரெண்டே இருக்கு. ஓப்பனிங் சாங்கு, ஓப்பனிங் ஃபைட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்டர்வலில் வந்து I am waiting அப்படின்னு சொல்லிட்டு முடிகிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கறது, கிளைமேக்ஸில் வந்து கரெக்டாக முடிக்கிறது, comedy, dance, romance, actions, sentiments, இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி எப்படி கொடுக்கறதுங்கிறதுல வந்து ஓரளவு சக்ஸஸ்ஃபுல் தான் ஆகுது. இல்லைன்னா இவ்வளோ நேரம் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் கரியர் பண்ண முடியாது சினிமாவில். ஸோ அவருடைய பெஸ்ட் மாஸ் சீன்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச மாஸ் சீன்ஸ் வரும், அவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை. ஸோ டெஃபினட்டாக துப்பாக்கி சொல்லலாம். அதில் வந்து ரொம்ப சட்டிலாக ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து ஒரு லீவுக்கு வந்து ஊருக்கு வரும்போது, மும்பைக்கு வரும்போது அவர் எப்படி ஒரு பாம்பிளாஸ்ட் தடுக்கிறாரு, அவர் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு, அதில் வந்து ஒரு இருக்கிற ஒரு ஒரு விறுவிறுவிறுன்னு அந்த சீன்ஸ்லாம் போகும். நீங்கள் வந்து எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்காந்து நீங்கள் வந்து என்ன பண்ண போகுது, அடுத்தது என்ன ஆக போகுது, அடுத்தது என்ன ஆக போகுதுங்கிற மாதிரியே பயங்கரமாக எடுத்துட்டு போயிருப்பாங்க. ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. கடைசியாக அந்த வில்லன் போலீஸ் ஆஃபீஸரை பிடிச்சி சுட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவர் சொல்லுவார், போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீ எவ்வளோ பெரிய டேஞ்சரில் இருக்க தெரியுமா அப்படின்ட்டு. அது பரவாயில்ல நீ சுட்டுக்கோ அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவார். பயங்கரமாக பண்ணிடுவார் துப்பாக்கி. I mean no match for that. அதுக்கப்புறம் you all know I am waiting scene வந்து it was like kind of another mass scene. என்னைக்கா இருந்தாலும் வந்து இது மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கு விஜய்க்கு. But these two scenes I think worth mentioning. ஏன்னா அது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் பயங்கர பிடிச்சது. பயங்கரம் பண்ணிடுறாருல, நல்லா இருக்கார்ல அப்படின்ட்டு. கில்லி ஆப்வியஸ்லி சொல்லலாம். கில்லி is another. அவர் வந்து கடத்திட்டு போகும்போது பிரகாஷ் ராஜ் வந்து சேஸ் பண்ணி பண்ணது. இப்போ கூட கில்லி ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணி நிறைய தேட்டர்ஸில் வந்து ரொம்ப நல்லா போகுதுன்னு கேள்விப்பட்டேன். So Ghilli is another mass. So மாஸை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதுல டெஃபினட்டாக விஜய் வந்து ஒரு பெரிய பங்கு. தல அஜித் ஃபர்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு ஒரு பிளே பாயா வந்தார், ஒரு லவர் பாயா வந்தார். அதுக்கப்புறம் வந்து ஐ மீன் அவர் வந்து பெருசாக கதையில கான்சன்ட்ரேட் பண்ணுறதுல எந்த படம் வந்தாலும் எடுத்துக்கிறாரு, நிறைய ஆக்சிடென்ட்ஸு. ஃபர்ஸ்ட் வந்து I think ஒரு மாஸ் மூவின்னு அவருக்கு சொல்லலாம்னா அமர்க்களம் ஓரளவுக்கு ஓகே. பட் ஹை லெவல் மாஸ்க்னா தீனா சொல்லலாம். தீனால வந்து உடல் இருக்கும், கண் இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், உசுறு மட்டும் இருக்காது அப்படின்னு ஆரம்பிச்சு ஃப்ரம் there I think அவருக்கும் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து நம்மளாலே ஒரு நல்ல மாஸ் படம், மாஸ் ரீச் உள்ள படம் பண்ண முடியும்ட்டு he went on. நாம வந்து ஒரு ஒரு சப்டிலா ஒரு ஒரு மாஸ் சீக்வன்ஸ் வந்து அவர் அடி பண்ண முடியும். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு வேரியேஷன் கொடுத்து ஒரு மூஞ்சில வந்து expression from smiling to angry face கொடுத்து ஒரு மாஸ் சீனும் அவர் அடி பண்ண முடியும். ஸோ சப்டிலா மாஸ் சீன் பண்ற ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஆரம்பம் படத்தை சொல்லலாம். ஆரம்பம் படத்துல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு வருவாங்க. அவர் வந்து கேஷுவலாக தான் இருக்கும் அந்த சீன் வந்து பேசிட்டு இருப்பாரு. இது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், இது வந்து ப்ராசஸ் ஜஸ்ட் அரெஸ்டிங். அந்த அரெஸ்ட் பண்ண வந்தவர் வந்து பெரிய வில்லன் கேரக்டரோ அந்த கேரக்டரோலாம் எதுவும் கிடையாது. பட் அந்த சீனை எப்படி டேரக்டர் யோசிச்சு வச்சாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க வந்து சரி ஓகே நான் வரேன் அப்படின்ட்டு போவாரு. அப்போ வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து லைட்டா வந்து அவர் கையை பிடிப்பார். அப்போ வந்து அவர் கூலிங் கிளாஸை போட்டுட்டு ஒரு லுக்கு கொடுப்பார் இந்த பக்கம் திரும்பி. ஐ மீன் நீங்கள் அந்த தியேட்டரில் வந்து அவங்க ஃபேன்ஸோட ஒரு அட்மாஸ்பியரில் பார்க்கும்போது அந்த சீன் வந்து கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இது இப்போ நீங்கள் வந்து செப்பரேட்டாக சீனை பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு தோணும். பட் அந்த கேரக்டர் வந்து அந்த ஒரு சின்ன மூமெண்ட் கூட இந்த மாதிரி ஒரு மாஸ் கேரக்டர்ஸ்க்கு எவ்வளோ தூரம் எலிவேட் பண்ணுங்கிறதுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள். அது தவிர வந்து அவர் பில்லா பண்ணியிருந்தார், ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணியிருந்தாரு. எல்லா சீனுமே வந்து அதில் வந்து கொஞ்சம் மாசாக தான் இருக்கும். பட் ரொம்ப வந்து அவரோட நடிப்புக்கும் தீனி போட்டு அவரோட ஆக்ஷனுக்கும் தீனி போட்டது ஆஃப் லேட் வந்து வேதாளம்னு சொல்லலாம். அதில் வந்து 2-3 டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருப்பாரு. ஒரு போட்டில் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அதில் வந்து அவர் போய் போய் கெஞ்சுற மாதிரி, அதாவது ஒரு தங்கச்சிகிட்ட வந்து ஒரு நல்ல அண்ணனாகவும் வில்லனுக்கு வந்து ஒரு கொடுமையான வில்லனாகவும் காட்டணுங்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் சீனில் வந்து அவரோட டிராயிங்கை ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவர் போய் அங்கேருந்து தங்கச்சியை கூப்பிட்டு வர சீனை. ஸோ ஒரு விஷயத்துல அந்த வேதாளம் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எப்போதுமே ஒரு மாஸ் ஹீரோ வந்து எலிவேட் ஆகணும்னா வில்லன் வந்து பயங்கர மாசா, ஈக்குவல் அண்ட் மாஸா இருக்கணும். அதுதான் நீங்க நல்ல ஒரு மாஸ் படம், சக்சஸான மாஸ் படத்துல எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், ஈக்குவலாகவே அவங்க டெலிவர் பண்ணியிருப்பாங்க. வேதாளம் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணாங்க. அது என்னன்னா ஒரு வில்லனை வச்சு பண்ணதோட ஒரு 3-4 வில்லனை வச்சு அதை கொஞ்சம் எலிவேட் பண்ணி பண்ணி போகலான்ட்டு. That was also good option. So இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் 1 வந்து இதெல்லாம் வந்து அதே மாதிரி இந்த ஃபேவரபிள் மாஸ் சீன் நாங்கள் நினைக்கிறோம்.
அதே மாதிரி இந்த எல்லா மாஸ் சீன்ஸும்
அந்த மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு எஸ்பெஷலி வேதாளத்தில், இன்ஃபேக்ட் மங்காத்தாவோட அந்த தீம் மியூசிக்கில் யுவன், வேதாளத்தில் அனிருத், அதே மாதிரி பாஷாவில் வந்து நம்ம தேவா, அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடல ஹாரிஸ் ஜெயராஜ். ஸோ இது மாதிரி அந்த RR it's elevate the scene, music டைரக்டரோட ஒர்க்கும் இருக்கு அதில். ஸோ இப்போ வந்து சில சீன்ஸை நம்ம பார்த்தோம். பட் உங்களுக்கு வந்து நிறைய ஃபேவரபிள் மாஸ் சீன்ஸ் இருக்கலாம், உங்களோட ஃபேவரட் ஆக்டர் மாஸ் சீன்ஸ் இருக்கலாம். அதை வந்து எங்களுக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவில். டெஃபினட்டாக நாங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணி will make a part 2 video on that. அதே மாதிரி நம்ம இன்னொரு டாபிக்ல how to make a mass movie, என்னென்ன எலிமெண்ட்ஸ் அதில் இருக்கணும், கிளாஸ் மூவி எடுக்கிறது கஷ்டமா இல்லை மாஸ் மூவி எடுக்கிறது தான் ரியலி கஷ்டமா அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கமல்.